இன்றைக்கு தூய்மைப் பணியாளர்கள் நல வாரியத்தின் சார்பாக பல்வேறு திட்டங்கள் நடைபெற்று வருகிறது அந்த வகையில் பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்டு கிட்டத்தட்ட பதினேழாயிரம் தூய்மை பணியாளர்கள் வந்து இந்த நலத்திட்ட வாரியத்தின் பயன் பயன்பெறுகிறார்கள் அதில் ஒரு அங்கீகாரமாக இன்றைக்கு மண்டல மெட்டுக்குட்பட்டு மண்டல அலுவலகத்தில் மதிப்புக்குரிய பெருநகராட்சியின் சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களும் இப்பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மோகன் அவர்களும் மாநகராட்சியின் பணிகள் பணிகளின் சேர்மன் அண்ணன் சிட்ரஸ் அவர்களும் மண்டல குழு தலைவரான குபி ஜெயின் அவர்களும் மாமன்ற உறுப்பினர்களும் அனைவரும் உட்பட்டு இன்றைக்கு மண்டல மெட்ரோக்குட்பட்ட பகுதிகளில் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு என்று ஒரு ஹெல்ப் டெஸ்க் வந்து இன்று துவங்கப்பட்டிருக்கிறது இத்திட்டத்தின் மூலியமாக பல்வேறு வகையில் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு வந்து மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள் ஆனால் இந்த திட்டங்கள் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு வந்து இன்னமும் எப்படி இதை நம்ம அப்ரோச் பண்ணுறது எந்த வகையில் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறது எந்த வகையில் இந்த கார்டு பெறுவது என்று குழப்பங்கள் இருப்பதனால ஒவ்வொரு மண்டலத்திற்கு இந்த திட்டம் வந்து செயல்படுத்தும் வகையில் ஹெல்ப் டெஸ்க் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது இன்றைக்கு பதினைந்து மண்டலங்களிலும் இந்த ஹெல்ப் டெஸ்க் வந்து பொருத்தப்பட்டிருக்குது இந்த தூய்மை பணியாளர்கள் நல வாரியம் என்பது ஒவ்வொரு தூய்மை பணியாளர்களுக்கும் மாநகராஜ் குட்பட்ட தூய்மை பணியாளர்களாக இருந்தாலும் சரி தனியாரை சார்ந்த தூய்மை பணியாளர்களாக இருந்தாலும் சரி அனைவருமே பயன்பெறும் வகையில் திட்டம் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மால்ல இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அதே போல் இந்த கல்யாண மண்டபங்களில் தனியாருக்குட்பட்ட கல்யாண மண்டபங்களில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அதே போல் நம்முடைய சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட அனைத்து தூய்மை பணியாளர்கள் சாலை பணியாளர்கள் மலேரியா வர்க்கர்ஸ் இப்படி அனைவருமே பயன்பெறும் வகையில் இத்திட்டம் வந்து செயல்பட்டு வருகிறது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் இறப்பு ஏற்பட்டால் அவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தார்கள் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதை உயர்த்தி இரண்டு லட்சமிலிருந்து இருந்து ஐந்து லட்சமாக உயர்த்திருக்கிறார்கள் அது இல்லாத இந்த தூய்மை பணியாளர்கள் பணியில் ஈடுபடும் பொழுதோ அல்லது எந்த ஒரு சூழலியோ விபத்து ஏற்பட்டால் ஒரு கை அல்லது ஒரு கால் இழந்தால் இந்த வாரியத்தின் மூலியமாக ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி வந்து வழங்குமாறு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள் அதே போல முன்க முழு கண் பரிசோதனை சிகிச்சை வழங்கப்படுகிறது அதேபோல் திருமண உதவித்தொகை வழங்கப்படுகிறது இயற்கை மரணம் உதவித்தொகையாக இருந்து இருபதாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படுகிறது முதியோர் ஓய்வூதியம் என்ற வகையில் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது அதேபோல் இந்த தூய்மை பணியாளர் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து கல்விக்காக தனியாக வந்து உதவித்தொகை வந்து வழங்குமாறு இத்திட்டத்தின் மூலியமாக அமைக்கப்பட்டிருக்கிறது பத்தாம் வகுப்பு மற்றும் பதினோராம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களின் குழந்தைகளுக்கு வந்து இந்த வாரியத்தின் மூலியமாக ஆயிரம் ரூபாய் வந்து வழங்கப்பட இருக்கிறது இப்படி பல்வேறு அம்சங்களோடு இந்த திட்டம் வந்து மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் செயல்பட்டு வருகிறது மாநகராஜ் உட்பட்ட அனைத்து தூய்மை பணியாளர்களுமே இந்த வாரியத்தில் வந்து தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து வாரியத்தின் மூலியமாக ஒரு கார்டு வழங்கப்படும் அந்த கார்டின் மூலியமாக இந்த சேவைகள் எல்லாமே அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் அதேபோல் தனியார் இருக்கக்கூடிய தூய்மை பணியார்களும் இத்திட்டத்தில் கண்டிப்பாக பயன்பெறலாம் தனியார் இருக்கக்கூடிய தூய்மை பணியார்களுக்கு இது குறித்து விழிப்புணர்வு இல்லை ஆனால் மாநகராட்சி சார்பாக வந்து ஒவ்வொரு மால்லையும் அதே போல் தனியார்ல இருக்கக்கூடிய ஹோட்டல் வந்து இது குறித்து வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த ஊடகத்துறை மூலியமாக இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தூய்மை பணியாளர்கள் இப்பேற்பட்ட திட்டத்தை வந்து எடுத்து வைத்திருக்கிறார்கள் அந்த திட்டத்தை வந்து தனியாரில் இருக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்களுக்கும் சென்று அவர்களும் இந்த திட்டத்தின் மூலயமாக பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்

ஆண்களுக்கு பெண்களுக்கு தனித்தனியாக தான் வந்து கழிப்பறைகள் வந்து பொருத்தப்பட்டிருக்கும் அப்படி எந்த இடத்துலையும் இல்லை எனக்கு தெரிஞ்சு இல்லை நீங்க குறிப்பிடுறது எங்கேயாவது இருந்தால் கண்டிப்பாக அது மாற்றி தரப்படும் இல்லை நம்ம சென்னை உட்பட்டு இப்போ நூற்றி நாற்பது ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிறது இந்த ஆ நூற்றி நாற்பது ஆரம்ப சுகாதார நிலையங்களும் வந்து மருத்துவர்கள் வந்து பற்றாக்குறை ஏற்பட்ட சூழல் இருந்த நிலை இருந்தாலும் நம்முடைய மாண்மிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அவர் தெரிவித்திருக்கோம் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களும் இது குறித்து முன்னெடுப்புகள் எடுத்திருக்கிறார்கள் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மருத்துவர்கள் பொருத்தப்படுவார்கள்